கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம Reel illa Real சேனல்ல ஒரு நிமிஷம் இரா அப்படின்னு நீங்க கூப்பிடுறது எனக்கு கேக்குது. ஏன்னா Reel illa Real சேனல் ரொம்ப நாளா தூங்கிக்கிட்டே இருக்குங்க. என்னடா தூங்கிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தட்டி எழுப்பி இனிமேல் சேனல்ல அடிக்கடி வீடியோ அப்லோட் ஆயிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு என்னன்னா ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். சரி, நார்மலா என்டர்டைன்மெண்ட்னா என்னங்க? எல்லாருக்குமே ஒரே விஷயம் தான், cinema. அது இந்த cinema ல நெகட்டிவ் விஷயம்னா இருக்கு பாருங்க. ஐயோ மச்சான் என்னாச்சு, மச்சான் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காதை ஷார்ப்பா தீட்டிட்டு இருப்போம். இப்ப நான் கொண்டு வரதும் அதே தாங்க. ஒரு படம் மிகப்பெரிய ஹிட்டா இருக்கும், இல்ல அந்த ஹீரோ வந்து மிகப்பெரிய ஹீரோவா இருந்திருப்பான். ஆனா என்னன்னா அவன் பேசிக்கா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன முட்டாள்தனம் பண்ணியிருப்பான் அந்த படத்துல. சோ அது மாதிரியான ஒரு படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிரைம் இன்வெஸ்டிகேஷன். சோ நம்ம இப்ப கிரைம் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னா ரெண்டே படம் தாங்க. ஒண்ணு என்ன, தீரன் அதிகாரம் ஒன்று, அதுக்கு முன்னாடி வந்த வேட்டையாடு விளையாடு. டேய் வேட்டையாடு விளையாடுல என்னடா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு நல்லாவே தெரியுதுங்க. வேட்டையாடு விளையாடு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படம், கரெக்டுங்களா? இதுல நம்ம kamalhassan பிச்சு உதறி இருப்பாரு. மெயினா பாத்தீங்க அப்படின்னா நம்ம GVM அடிச்சு நொறுக்கி இருப்பாருங்க. ஒரு படம்னா ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓல் பேக்கேஜா அந்த படத்துல நிறைய பிரச்சனை வந்ததுங்க. அது உங்களுக்கு தெரியுமா? அது ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் மாணிக்கம் நாராயணன் இருக்கார் பாத்தீங்களா, ஒரு பேட்டி கொடுத்திருந்தாருங்க. ஸோ அந்த பேட்டியில தான் தெரிஞ்சது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நம்மளை சுத்தி நடந்தது அப்படிங்கிறது. ஸோ அந்த பிரச்சனை என்னன்றதை பார்ப்போமா? வேட்டையாடு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்டை எழுதுறாருங்க GVM. அதை போயிட்டு kamalhassan கிட்ட பிச் பண்றாரு. kamalhassan என்ன சொல்றாருன்னா, படம் சூப்பரா இருக்குங்க, கதை நல்லா இருக்குங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்லுங்க. என்னன்னா சரி உனக்காக நடிக்கிறேன், ப்ரொடியூசர் கேக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்கார் ரவிச்சந்திரன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரொடியூஸ் பண்றாருங்க. படமும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60% போயிடுச்சுங்க. போனதுக்கு அப்புறம் யாருக்குமே நம்பிக்கை இல்லைங்க. கமலஹாசனுக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. அதாவது நம்ம மிகப்பெரிய ஜீனியஸ்ன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதான் சொல்றேன், எவ்வளவு பெரிய ஜீனியஸா இருந்தாலும் ஒரு செகண்ட் யாராவது சறுக்கு செய்வாங்க. சோ அந்த மனுஷனுக்கும் பாத்தீங்கன்னா அந்த கதை மேல நம்பிக்கையே இல்லை. ஆஸ்கர் ரவிச்சந்திரன் என்ன பண்ணா போட்டுட்டு இந்த படத்தை நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. GVM என்ன பண்ணிட்டீங்கன்னா அடுத்த கதைக்கு நோக்கி போயிட்டாரு. அப்பதான் மாணிக்கம் நாராயணன் சொல்லிட்டு ஒரு ப்ரொடியூசர் வராரு. அப்பதான் மாணிக்க நாராயணன் அந்த ப்ரொடியூசர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த படத்தை நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேக் ஓவர் பண்றாரு. அப்ப kamalhassan சொல்றாரு, இந்த பார் cinema னா உனக்கு என்ன தெரியுமா, எனக்கு கிட்டத்தட்ட 40 வருஷம் அனுபவம் இருக்கு, சரியா, இதுல போனேன்னு வச்சுக்கேன் நீ பணத்தை எல்லாத்தையும் இழக்க வேண்டியதா இருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, நான் உங்களை நம்பல, எனக்கு ஜிவிஎம்மோட டைரக்ஷன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சோ அதனால என்னன்னா நான் ப்ரொடியூஸ் பண்றேன், நீங்க நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஷூட்டிங் பண்ண பெர்மிஷன் கொடுக்குறாரு, ப்ரொடியூஸும் பண்றாரு. சோ ஃபாரினுக்கு ஷூட் போறாங்க. அப்ப என்ன பண்ணி kamalhassan வெறும் நடக்க வச்சு மட்டுமே எடுத்துட்டு இருக்காப்ல. kamalhassan அங்க வந்து போன் பண்றாரு, டேய் நான் பேச சொன்னேன் நீ கேட்கல, படத்துல ஒரு சீனுமே இல்ல, நான் சும்மா நடக்க வச்சு நடக்க வச்சு கூட்டு வந்துட்டு இருக்கானுங்க, இது நான் வீட்லயே நடந்துட்டு இருப்பேனே, இது எதுக்கு என்ன கூட்டு வந்து இங்க ஷூட் பண்றானுங்க, திடீர்னு பார்த்தா இங்க ஒரு இடம்ன்றானுங்க, அங்க இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போய் அங்க திருப்பி நடக்க வைக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடியா ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆனா நம்ம மாணிக்க நாராயணன் என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கு GVM மேல நம்பிக்கை இருக்கு, சரிங்களா, நான் இந்த படத்தை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு கடனை கடனை வாங்கி எடுக்கிறாருங்க. அப்ப கூட கமலுக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை, இந்த படம் ஓடாது, சரியா, நீ நஷ்டமாக போற, ஆனா எனக்கு தெரியாது, என் பணத்தை என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவரோட பணத்தை அவர் வாங்கிக்கிறாரு.
ஆஸ்கர் ரவிச்சந்திரன் அவரு ஒரு பிரச்சனை பண்றாரு, அவரையும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டாரு. இந்த படத்துல ஜிவிஎம் பாத்தீங்கன்னா ஒரு 90% ஷூட் பண்ணதுக்கு அப்புறம், சார் எனக்கே படத்து மேல நம்பிக்கை இல்லை, படத்தை டிராப் பண்ணிடலாம் சார், வேணாம் சார் அப்படின்னு. இல்ல ஜிவிஎம், அதாவது சில பேர் இருப்பாங்க நம்ம மேல கூட நம்பிக்கை வைக்க மாட்டாங்க, ஆனா அடுத்தவங்க மேல ரொம்ப நம்பிக்கை வைப்பாங்க. அது மாதிரி தான் ஜிவிஎம் தன்னை கூட நம்பல, ஆனா மாணிக்க நாராயணன் என்ன பண்ணிருக்காருன்னா ஜிவிஎம் நம்பியிருக்காரு. சோ படமும் ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதுக்கு முன்னாடி ஆல்பம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ஆல்பம்ல பாத்தீங்க அப்படின்னா ஹாரி ஜெயராஜுக்கு ஒரு தட்டு நிறைய தங்க மோதிரத்தை எடுத்துட்டு போயிட்டு, நீ ஆல்பத்தை சூப்பரா கொடுத்துட்டப்பா, நான் மறக்கவே மாட்டேன், இதுல இருந்து நிறைய மோதிரம் இருக்கு, நீ எத்தனை வேணா எடுத்துக்கோ அப்படின்னு ஹாரி ஜெயராஜ் என்ன பண்ணாரு அப்படின்னா ஒரே ஒரு மோதிரத்தை மட்டும் எடுத்துட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல இருந்து ரெண்டு பேரும் ரொம்ப திக்கா மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் படமும் ரிலீஸ் ஆச்சுங்க. ரிலீஸ் ஆகி கமலோட 2001ல இருந்து 2006 வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய படம் ஃபிளாப்புங்க. கமலோட எந்த படமும் ஓடாது அப்படின்ற மாதிரி இருந்தா அந்த மித்த உடைச்சதே பாத்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு தான். அது வரைக்கும் tamil cinema அப்படி ஒரு படத்தை பார்த்ததே இல்லைங்க. ஒரு பக்கம் Kamal ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணுவாப்ல, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா டேனியல் பாலாஜி இருக்காரு பாருங்க, அவர் பிச்சு உதறி இருப்பாரு. அதாவது படம் ஓப்பனிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் இவ்வளவு கிறிஸ்பா கொடுக்க முடியும் அப்படின்னா, ஒரு உண்மையா சொல்றேன், தமிழ்ல கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் படம் அப்படின்னா, கிரைம் இன்வெஸ்டிகேஷன் படம்னா டெஃபினட்டா வேட்டையாடு விளையாடு தான். சோ இதுல இருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே kamalhassan kamalhassan சொல்றோம். அப்கோர்ஸ் அப்படி நம்ம சொல்லனா நம்ம ஒரு வேஸ்ட்டுங்க, கரெக்டுங்களா? ஏன்னா அந்த மனுஷனுக்கு தெரியாத ஒரு விஷயமே இல்லை, எல்லாத்தையுமே கொண்டு வராரு. ஆனா எல்லா ஜீனியஸுமே பாத்தீங்கன்னா எப்பயுமே ஜீனியஸா இருக்க மாட்டாங்க. சோ அதுல இது உதாரணமே இதுதாங்க. இப்படி ஒரு கதையை அவர் நம்பவே இல்லை. சரி ஏதோ கமிட் ஆயிட்டமே சொல்லிட்டு நடிச்சிருக்காப்ல. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? சோ எல்லா ஜீனியஸுமே ஜீனியஸ் கிடையாது. ஜிவிஎம் யாருமே நம்பல, ஆனா இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு தெரியல. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, யாருமே மிகப்பெரிய ஜீனியஸும் கிடையாது, யாருமே முட்டாளும் கிடையாது. எல்லாருமே சில விஷயங்களை முட்டாளா நினைப்பாங்க, சில விஷயங்களை முட்டாளா நடந்துப்பாங்க. அப்படிதான் நம்ம kamalhassan அவர்களும் சின்ன சர்க்கிள்ல இந்த மிஸ் பண்ண பார்த்தாரு. ஆனா அவரு அதை விதி விடல. சோ ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்து வேட்டையாடு விளையாடு. சோ இது மாதிரி நிறைய வீடியோக்கள் இனிமேல் நம்ம தொடர்ந்து வரப்போகுது. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.